சரியான ஆதரவு, உதவி தொழில்நுட்பம் மற்றும் மாற்றியமைப்புகளுடன் தண்டுவடம் பாதிப்பு அடைந்தவர்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் தங்கள் செயல்திறனை மேம்படுத்தலாம். தண்டுவட பாதிப்பிற்கு பிறகு சக்கர நாற்காலிக்கு வழி, பெரிய கதவுகள், தாழ்வான மேசைகள் போன்ற சில மாற்றங்கள் வீட்டில் செய்தால் எளிதாக பயன்படுத்த முடியும். வேலைகளை பிறரிடம் கொடுப்பது மற்றும் ஆன்லைனில் பொருட்களை வாங்குவது நேரத்தை சேமிக்கும். முதுகுத்தண்டு பாதிப்பிற்கு பிறகு பெற்றோராக இருப்பது சவாலாக இருந்தாலும் நிறைவான அனுபவமாக இருக்கும். குடும்பம், நண்பர்கள் மற்றும் வீட்டு சுகாதார உதவியாளர்களின் ஆதரவுடன் பல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கவனித்துக் கொள்கிறார்கள். குழந்தைகளுக்கு புரியும் வகையில் பேசி ஆதரித்தால் முதுகுத்தண்டு பாதிப்பை பற்றி நன்றாக புரிந்து கொள்வதோடு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். முதுகுத்தண்டு பாதிப்பு உள்ள குழந்தைகள் பள்ளியில் படிக்கலாம் மற்றும் விளையாடலாம். சிறப்பு திட்டங்கள் கொண்ட கல்வி முறைகள் குழந்தைகளின் திறமைகளை வெளிப்படுத்த உதவுகிறது. சாய்வு பாதை, லிஃப்ட் உள்ள பள்ளிகள் குழந்தைகளுக்கு சேர்ந்து இருக்கும் உணர்வை தரும். குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையும் சுதந்திரமும் தரும் கல்வி மற்றும் சமூக வாய்ப்புகளை வழங்குவது அவசியம். தொழில் திட்டமிடலில் சவால்களை ஆலோசனை மூலம் கடக்க முடியும். இந்த ஆலோசனை வழிமுறைகள் எதிர்கால தொழில் வாய்ப்புகளை ஆராய்வதற்கான வழிகாட்டும். வேலை, பணம் சம்பாதிக்கவும் சுதந்திரமாக வாழவும் அவசியம். முதுகுதண்டு பாதிப்பு உள்ளவர்கள் சரியான உதவியுடன் பல வேலைகளில் வெற்றி பெற முடியும். இதற்கு வேலையிடத்தை மாற்றுதல், வீட்டிலிருந்து வேலை செய்தல் அல்லது சொந்த தொழில் செய்தல் என அமைத்துக் கொள்ளலாம். போதுமான பயிற்சியுடன் தனிநபர்கள் திருப்திகரமான வேலை பெறுகிறார்கள். வேலை தேடும்போது அந்த பணியிடம் ஆதரவு அளிக்கக்கூடியதாகவும் ஊதியத்தை மாற்றாமல் போதுமான வசதிகள் தரக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். தொழில்நுட்பம் முதுகுத்தண்டு பாதிப்பு உள்ளவர்களுக்கு வேலை செய்யும் திறனை மேம்படுத்துகிறது. வீட்டு வேலைகளுக்கு நம் குரல் மூலம் கட்டுப்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் வீட்டு சாதனங்கள், விளக்கு, வெப்பநிலை அல்லது மற்ற கருவிகளை எளிதாக இயக்க உதவுகிறது. குழந்தை பராமரிப்பில் சக்கர நாற்காலிக்கான சிறப்பு துணைப் பொருட்கள் மற்றும் பிற சாதனங்கள் பெற்றோர்களின் பணியை எளிதாக்கும். விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கிற்கு எளிதில் அணுகக்கூடிய கேமிங் சிஸ்டம் மற்றும் தொழில்நுட்ப விளையாட்டு கருவிகள் மக்களை செயல்களை மேம்படுத்த உதவுகின்றன. தனிநபர்கள் கல்வி மற்றும் தொழில்களை தொடர தொழில்நுட்பம் சிறப்பு கருவிகளை வழங்குகிறது. இந்த மாற்றங்கள் மூலம் தண்டுவட பாதிப்பு உள்ளவர்கள் வாழ்க்கையின் பல பகுதிகளில் அதிக திறனுடன் செயல்பட முடியும். இது அவர்களின் முழு நலனுக்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உதவுகிறது.